இந்த நாட்டில் ஸ்மிருதி ஸ்ருதி என்று இரண்டு வேதங்கள் இருந்தன. ராமாயணம், மகாபாரதம் போன்ற கடவுள்களை பரப்பக்கூடிய, கடவுள்களுடைய கொள்கைகளை பரப்பக்கூடியதெல்லாம் புராணங்கள். ஆனால் இன்றைக்கு மோடி அரசு வந்த பிறகு இந்த மக்களுக்கு புராணங்களை வைக்க வேண்டும் என்பதுதான் பாடத்திட்டமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதை தொடர்ச்சியாக திராவிடர் கழகமும் திராவிடர் கழகத்தினுடைய தலைவரும் தொடர்ச்சியாக எதிர்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த புராணங்களில் இருந்து வரக்கூடிய சட்டங்களை ஸ்மிருதி என்கிறார் அம்பேத்கர். ஸ்மிருதினா புராணங்களிலிருந்து வரக்கூடிய சட்டங்களை சட்டப்படுத்துவது, அமல்படுத்துவது என்று பொருள். அந்த அமல்படுத்தக்கூடிய நூலுக்கு பெயர் தான் மனு தர்மம். அப்ப புராணங்கள் ஒரு பக்கமாகவும் மனு தர்மம் ஒரு பக்கமாகவும் இந்த மக்களுக்கு என்ன செய்தது என்று சொன்னால் மூட நம்பிக்கையை விளைவித்தது. திராவிடர் கழகத்தினுடைய அடிப்படை பணி என்ன என்பதை நீங்கள் இதன் மூலமாக புரிந்து கொள்ள முடியும். அரசியல் மாற்றம் மட்டுமல்ல, அரசியல் மாற்றம் எங்கிருந்து வர வேண்டும் என்று சொன்னால் அடிநிலை சமூக பணிகளில் இருந்து வர வேண்டும். அந்த அடிநிலை சமூக பணி, நீங்கள் சாதியை ஒழிக்க வேண்டும் என்றாலும் மதத்தை ஒழிக்க வேண்டும் என்றாலும் சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவத்தை இந்த மண்ணில் நிறைவேற்ற வேண்டும் என்றால், அண்ணல் அயோத்திதாச பண்டிதரினுடைய கனவை நிறைவேற்ற வேண்டும் என்றால், புரட்சியாளர் அம்பேத்கரினுடைய கனவை நிறைவேற்ற வேண்டும் என்றால், அந்த அடிப்படையை செய்து கொண்டிருப்பது திராவிடர் கழகமா.